அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் நம்ம வந்து கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோடைய மூணாவது பகுதி இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசால பிறந்தவர்களே அப்படின்றதான் இன்றைக்கி ஏற்ற தலைப்பு. அதுக்கேற்ற மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களும் இருப்பாங்க. ஏன்னா சூரிய பகவான் வந்து எல்லாரும் தலைமை கிரகம், அதனுடைய அதிபதி தான் இவங்க. கிருத்திகை நட்சத்திர அதிபதி வந்து சூரிய பகவான் வருவார். அதுவும் வந்து முருகப்பெருமானோட உகந்த நட்சத்திரம் வேறு அது. ஸோ அது ஒரு சிறப்பு இவங்களுக்கு இருக்குது. அதனால் இவங்க அழகாக இருப்பாங்க. நீதி நேர்மை இதெல்லாம் தவறாத இருப்பாங்க. தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து இவங்க அதிக அன்பு பாசம் இதெல்லாம் அதிகமாக வச்சுருப்பாங்க. பிள்ளைகள் மேலே நிறைய பாசம் வச்சுருப்பாங்க. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க லைஃப் பார்ட்னர் வந்து அதிகமாக நேசிப்பாங்க. அவங்க சொல்லுக்கு மறுசொல் பேச மாட்டாங்க. அப்படி ஒரு நன்மை வாய்ந்தவர்கள். வெளியில் இவங்க வந்து அதிகாரம் வந்து கொடிகட்டி பறக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வாக்கு திறன் அது மாதிரி இருக்கும். இவங்க சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வந்து நிறைந்தவர்களாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஆரம்பத்துலேயே வந்து செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்து பணக்காரராக வாழ்வாங்க. ஒரு சிலர் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பின் வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நல்ல செல்வத்தோடு வாழ்வாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொய் சொல்ல மாட்டாங்க யார்கிட்டேயும். அதே மாதிரி யார்கிட்ட என்ன பேசினா எப்படி காரியம் நடக்கும்ன்ற பேச்சு சாமர்த்தியம் இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்களோட சின்னம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கத்திங்க. கத்தி எப்படி கூர்மையாக இருக்குது, இவங்க வந்து கூர்மை புத்தி சாதுரியம் அதிகமாக உள்ளவங்க. இவங்க யாரையும் ஒருத்தரை பார்த்தோன்னே அவங்க எப்படிப்பட்டவங்க என்னன்ற ஜட்ஜ் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு நன்மை தரும் நட்சத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வினி, மகம், மூலம் வரும். பரணி, பூரம், பூராடம், அப்புறம் வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்குங்க. ஓகேங்களா? இவங்க வந்து நம்ம நிறைய பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க இதில் தான் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து டீச்சர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ் கோர்சஸில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் இல்லாத பார்த்தா ஒரு இப்போ 50% மேலே பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து எல்லாம் வந்து சுயமாக தொழில் செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்க வந்து செய்கிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியம் மிக்க தொழில்கள்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து இவங்களாம் எடுத்தாங்கன்னா இந்த மிஷினரி இண்டஸ்ட்ரீஸு, இவங்க வந்து பிஸ்னஸ் வந்து இவங்க பிஸ்னஸ் மைண்ட் பீப்புள் தான். இவங்க பணம் எப்படி சேர்க்கணும் அப்படின்றத இவங்ககிட்டே நம்ம கற்றுக்கலாங்க. அது மட்டும் இந்த நட்சத்திரம் இன்னொரு என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா, இவங்க ஏதாவது ஒன்று நினச்சாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக இவங்களை வந்து சேருங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு மனை வாங்கணும், கிரவுண்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வண்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வந்து உங்களுக்கு இவங்க லோன்ஸ் ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு இவங்க நினச்சாங்க அப்படின்னா இவங்க ஃபோன் பண்ணி இவங்க சார் நாங்கள் தரோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அமைப்பு வந்து இந்த நட்சத்திரக்காரருக்கு இவங்க தேட வேண்டியதில்லைங்க. இவங்களை தேடியே வருவாங்க. அந்த அளவுக்குங்க நட்சத்திரம் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து நிறைய பேர் வந்து சொந்தமாக தொழில் தான் அதிகமாக செய்வாங்க. இவங்க வந்து ஒருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செய்யறதை விட கை தட்டி வேலை வாங்கணும்னு தான் இவங்க நினைப்பாங்க. அந்த தன்மை வந்து இவங்க கிட்டே இருக்குங்க. ஒரு சிலர் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து ஜோவியலாக இருப்பாங்க. அது போய் பிற்காலத்தில் வந்து லைஃப் வந்து வந்துட்டு அமைஞ்ச உடனே அவங்க வந்து நல்ல நிலைக்கு வருவாங்க. எல்லார் மேலேயும் அன்பு காட்டுவாங்க. யாரையும் எதற்கு டேரெக்டாக பகைச்சிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து தப்புன்னு ஒரு இடத்துல தப்புன்னா தப்பை தட்டி கேட்பாங்க. கண்டிப்பு நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க பிள்ளைங்களை வளர்க்குறதுலும் சரி, அவங்களோட இதுலேயும் வந்து பூர்வீகத்துலேயும் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. நல்ல நிலையில் வருவாங்க. இவங்க சொத்து சுகம்லாம் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிருங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவங்களோட சிறப்பு அம்சங்களாக இருக்குது. அது மட்டும் இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா வந்து இவங்க எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து restaurant, hotels, jewellery shops, fancy stationery stores அது மாதிரி வைக்கலாம். இல்லை வந்து மிஷினரிஸ் யூஸ் பண்ணுற டூல்ஸ், மிஷினரி டூல்ஸ்லாம் இருக்குங்களா, அது மாதிரி அந்த மாதிரி எந்திரங்களை வச்சு தயாரிக்க அந்த மாதிரி இதில் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரொஃபஸர்ஸ், இவங்க செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படி போனாங்கன்னா ப்ரொஃபஸர்ஸு, லாயர்ஸு, அட்வொகேட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தை வந்து இவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அமோக வளர்ச்சிகள் இருக்குங்க. ஓகேங்களா? இவங்க வந்து அடிக்கடி இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன், வன்மீகநாதர் வடிவுடையம்மனையும் அதே மாதிரி வந்து காஞ்சி வரதராஜ பெருமாள் பார்த்துட்டு வந்தாங்கன்னா இவங்க கஷ்டங்கள்லாம் வந்து சீக்கிரமே வந்து விலைவேறிடுங்க. அந்த ஒரு சிறப்பு வந்து இவங்களுக்கு இருக்குங்க. இவங்க வந்து என்றைக்குமே வந்து நாடாள பிறந்தவர்கள் அப்படின்ற சொல்கிறதுல கரெக்டான இவங்களுக்கு பொருந்துங்க. இது இந்த கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களோட சிறப்பு அம்சங்கள் இதில் இருக்குங்க. ஓகேங்களா? மீண்டும் வந்து அடுத்த பதிவில் வந்து வேறொரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசலாங்க. நன்றி, வணக்கம்.